கோவை மருதமலை அருகே தம்பதியை காட்டு யானை துரத்தும் C C T V காட்சி இணையத்தில் பரவி வருகிறது.
கோவை மருதமலை அடிவார பகுதியான இந்திரா நகர், ஐஓபி காலனி உள்ளிட்ட குடியிருப்பு பகுதிக்குள் இரவு நேரங்களில் காட்டு யானைகள் உலா வருகின்றன. இதனிடையே வழக்கம் போல வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய ஒற்றை காட்டு யானை ஒன்று ஐஓபி காலனி பகுதிக்குள் உலா வந்தது. அப்போது சத்தம் கேட்டு தம்பதி இருவரும் வீட்டு வாசலில் வந்தபோது அவர்களை காட்டு யானை துரத்தியது. அப்போது பீதியடைந்த அவர்கள் வீட்டிற்குள் ஓடி வந்ததால் உயிர் தப்பினர். இந்த வீடியோ இணையத்தில் பரவி வருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.